Colombo Kollupitiya பகுதியில் உணவகம் ஒன்றின் முன் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதல் காரணமாக ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். மோதலில் காயமடைந்தவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பான காணொலி ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதில் சிலரின் மீது உணவகத்தின் ஊழியர்கள் கொடூரமாக தாக்கும் காட்சிகள் பதிவாகியுள்ளன. உணவு வாங்க உணவகத்திற்கு வந்த ஒரு குழுவிற்கும் அதன் ஊழியர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. உணவு பரிமாறுவதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக இந்த மோதல் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. சம்பவம் தொடர்பாக கொள்ளுப்பிட்டி போலீஸ் நிலையத்திலும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிதிகம பிரதேசத்தில் வர்த்தகர் ஒருவர் உட்பட 7 பேரை கொலை செய்ய திட்டமிட்டுக் கொண்டிருந்த போது தப்பியோடிய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெலிகம போலீசார் நேற்றைய தினம் குறித்த சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். மிதிகம பிரதேச வர்த்தகர் உள்ளிட்ட 7 பேரை கொலை செய்வதற்காக வந்த துப்பாக்கிதாரிகளுக்கு தங்குமிட வசதிகளை இவரே வழங்கியுள்ளார் என்பது அடையாளம் காணப்பட்டுள்ளது. வர்த்தகர் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களை கொலை செய்ய திட்டமிட்டுக் கொண்டிருந்த போது கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேல்மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவின் பணிப்பாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரொஹான் ஓலுகல தலைமையிலான அதிகாரிகள் குழு அண்மையில் மிதிகமவில் உள்ள வீடொன்றை சோதனையிட்டது. அப்போது T56 ரக துப்பாக்கியுடன் முன்னாள் ராணுவ சிப்பாய் ஒருவர் கைது செய்யப்பட்டார். அந்த சந்தர்ப்பத்தில் 2 சந்தேக நபர்கள் தப்பியோடியிருந்தனர் என தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுத்த குற்றச்சாட்டின் பேரில் குறித்த வீட்டின் உரிமையாளர் வெலிகம இப்பாவள பகுதியில் வைத்து இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் மிதிகம பிரதேசத்தைச் சேர்ந்த 38 வயதுடையவர் எனவும் அவரை மாத்தறை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தி தடுப்பு காவல் உத்தரவை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை அம்பாறையில் T56 ரக துப்பாக்கி வீடு ஒன்றில் இருந்து மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அம்பாறை பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவில் உள்ள புறநகர் பகுதி வீடொன்றில் குஷன் கதிரையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த T56 ரக துப்பாக்கி, 2 மேகசின்கள் என்பன மீட்கப்பட்டிருந்தன. கொழும்பில் இருந்து சென்ற போலீஸ் குழு ஒன்று நேற்று முன்தினம் மாலை குறித்த துப்பாக்கியை மீட்டு எடுத்து சென்றிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. மீட்கப்பட்ட துப்பாக்கி ஏதாவது குற்றச்செயலுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளதா அல்லது கடந்த காலங்களில் அப்பகுதியில் இயங்கிய ஆயுத குழுக்களிடம் இருந்து கொள்வனவு செய்யப்பட்டதா என மேலதிக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த துப்பாக்கியை மறைத்து வைத்திருந்த குடும்பஸ்தர் 7 வருடங்களாக காணாமலாக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து அம்பாறை மாவட்டத்தில் உள்ள போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றும் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் சட்டவிரோதமாக தனது தந்தை இவ்வாறு ஆயுதத்தை மறைத்து வைத்திருந்ததை மகன் அறிந்து அத்துப்பாக்கியை உத்தியோகபூர்வமாக அரசாங்கத்திடம் ஒப்படைப்பதற்கு ஜனாதிபதி செயலகத்தின் மக்கள் தொடர்பாடல் அதிகாரியை கடிதமூடாக அணுகியுள்ளார். இதற்கமைய ஜனாதிபதி செயலகத்தின் குறித்த பிரிவின் பணிப்புரைக்கமைய கொழும்பில் உள்ள போலீஸ் குழுவினர் நேரடியாக விஜயம் செய்து அவ்வாயுதத்தை எடுத்து சென்றுள்ள நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
களுத்துறை இங்கிரிய பிரதேசத்தில் லாரியையும் 4 பயணிகளையும் வலுக்கட்டாயமாக கடத்தியதாக தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த லாரியையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். இங்கிரிய மேல் பிரிவை சேர்ந்த நபரின் வாகனமே இவ்வாறு கடத்தப்பட்டுள்ளது. வாகனத்தின் உரிமையாளரான முறைப்பாட்டாளர் சுமார் 6 ஆண்டுகளாக அட்டை பெட்டி வர்த்தகம் செய்து வருகிறார். சுமார் 5 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டண அடிப்படையில் 10 மில்லியன் ரூபாய்க்கு மேக்சிமோ வகை லாரியை கொள்வனவு செய்துள்ளார். இந்நிலையில் தவணை கொடுப்பனவை முறையாக செலுத்த முடியாததால் குத்தகை நிறுவனத்தால் வாகனம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இங்கிரிய நம்பப்பனவை சேர்ந்த சந்தேக நபரிடம் 1.1 மில்லியன் ரூபாய் கடனை பெற்று லாரியை முறைப்பாட்டாளர் மீட்டுள்ளார். லாரியை கடத்திய சந்தேக நபர் தனது கடனை தீர்க்க மேலும் 3.5 லட்சம் ரூபாய் தேவை என குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து அதன் உரிமையாளர் தனது நண்பர் மூலம் லாரிக்கான குத்தகை வசதியை பெற்று அதில் முதலில் 1,25,000 ரூபாய் தொகையை சந்தேக நபருக்கு வழங்கியுள்ளார். இந்த காலகட்டத்தில் முறைப்பாட்டாளரால் 2 மாதங்களாக வட்டி செலுத்த முடியவில்லை. இந்நிலையில் சந்தேக நபரும் அவரது கணவரும் நேற்று முன்தினம் மோட்டார் சைக்கிளில் வந்து இங்கிரியவில் உள்ள மகா இங்கிரிய கல்லறைக்கு அருகில் லாரியை இடைமறித்து வலுக்கட்டாயமாக லாரியில் பயணித்தவர்களுடன் லாரியை கடத்தி சென்றுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இந்நிலையில் சந்தேக நபர்கள் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் போலீசார் மேலதிக சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர்.